லைவ்ல ஒரு முக்கியமான விஷயம் நடந்தது, ரொம்ப சென்சிட்டிவான மேட்ரு. ஆக்சுவலாக சுபிக்ஷாவுக்கும் விக்கல் விக்ரமுக்கும் நடுவில் ஒரு கான்வர்சேஷன் போச்சு. அதாவது எப்போ பார்த்தாலும் என்ன மீனவர்களுக்காகவே பண்ணிட்டு இருக்க, மீனவர்களுக்காக மட்டும்தான் இங்க வந்து மனுஷங்களா, மற்றவங்களாம் மனுஷங்க இல்லையா, மற்ற ஊர்ல எல்லாம் யாரும் விருந்தோம்பல் பண்ண மாட்டாங்களா, மற்றவங்களாம் என்ன வீட்டுக்கு வந்தால் துரத்தியா விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா விக்கல் விக்ரம் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் டென்ஷன் ஆகி ஒரு விஷயத்த பேசினாரு, கொஞ்சம் அட்வைஸ் மாதிரி தான் பேசினாரு. இன்னொரு சைடில் விக்கல் விக்ரம் வந்து நான் என்ன சொல்றேன், நான் மீனவர்களுக்காக நான் பேசி தான் ஆகணும், அங்கிருந்து தான் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சுபிக்ஷா பேசுறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸாக பார்க்குற நிறைய பேருக்கு நிறைய கருத்துக்கள் இருக்கு. ஏன்னா சில பேர் என்ன சொல்றாங்க, ஆமா இந்த சுபிக்ஷா எப்ப பார்த்தாலும் மீனவர்கள் மீனவர்கள் ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சில பேரும், சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே அந்த பொண்ணு அங்க இருந்தானே வந்தது, ஸோ அதை பத்தி பேசுறதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சில பேரும் பேசுறாங்க. ஸோ இதுல விக்கல் விக்ரம் ஒரு அட்வைஸ் ஒன்று பண்ணியிருக்காரு. அது ஒரு ஆங்கிள் பார்க்கும்போது கரெக்டாக இருந்தாலும் ஒரு ஆங்கிள் கொஞ்சம் பிசிறு தட்டுற மாதிரி இருக்கு. ஸோ அது என்னன்றதை பார்க்கலாம். நெக்ஸ்ட் அதே மாதிரி விக்கல் விக்ரம் எப்படி சுபிக்ஷாக்கு அட்வைஸ் பண்ணாரோ அதே மாதிரி சுபிக்ஷாவும் விக்கல்ஸுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்தா நல்லா இருக்கும். அது என்ன அட்வைஸ் அப்படின்றத டீடைல்டாக பார்க்கலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக நம்ம Vikram இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கும் சுபிக்ஷாவுக்கும் ஒரு கான்வர்சேஷன் நார்மலாக போகுதுங்க. இந்த மாதிரி வந்து நீ எப்போ பார்த்தாலும் அதாவது அடுத்து ஒரு பாட்டு எழுத போறேன் அப்படின்ற மாதிரி சுபிக்ஷா பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதுல வந்து அவர் சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு அதாவது ஒரு உங்க கிராமத்தில் இருக்கவங்க மட்டும் இல்லை கிராம சைடில் இருக்கவங்க மட்டும் தான் இந்த விருந்தோம்பல், அவங்க மட்டும் தான் வீட்டுக்கு வந்து நல்லா கவனிப்பாங்க அப்படின்ற மாதிரி நீ பாடுற ஒரு மாதிரி பண்ற, அது அப்படி இல்லை சுபிக்ஷா, நீ தப்பா புரிஞ்சிட்டு இருக்க, உன்னோட புரிதல் தப்பா இருக்கு. இந்த சென்னையில் இருக்கவங்களாம் என்ன மனுஷங்க இல்லையா, அவனுங்க வீட்டுக்கு யாராவது வந்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அப்படியே துரத்தி விட்டுருவாங்களா? எல்லா ஊர்லயும் அதுதான் பண்ணுவாங்க. நீ சொல்ற அதே ஊர்ல தான் பார்த்தீங்கன்னா ஒரு தெருவுக்கு ஒரு இது இருக்குது, கேஸ்ட் இருக்குது. ஸோ அப்படின்ற மாதிரி அங்கேயும் இந்த பிரிவினை எல்லா பிரச்சனை பஞ்சாயத்தும் எல்லா இடத்துலையும் இருக்க தான் செய்யுது. அதே மாதிரி சென்னையிலையும் இருக்குது, இல்லைன்னு சொல்ல, இங்கே மட்டும் அது இல்லைன்னு நான் சொல்ல முடியல. ஸோ எல்லாமே எல்லா இடத்துலையும் இருக்க தான் செய்யுது. ஒவ்வொரு மனுஷங்களும் அவங்க அவங்க தனிப்பட்ட கேரக்டர் பொறுத்து தான் எல்லாம் மாறுமே தவிர மற்றபடி இந்த ஊருக்காரங்கன்னா நல்லவங்க, இந்த ஊருக்காரங்க கெட்டவங்க அப்படின்ற மாதிரி இல்லை, கொஞ்சம் புரிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சுபிக்ஷா இனிஷியல் என்ன சொல்றாங்க, இல்லை அது எப்படி நான் வந்து அப்போ அங்கே தான் வந்திருக்கேன், ஸோ நான் அங்கே இருக்க பெருமைகள் எடுத்து பேச, நீ அங்கே இருக்க பெருமைகள் பேசுறது மட்டும் இல்லாமல் இன்னும் அந்த பாட்டில் நீ இன்னொரு விஷயமும் ஆட் பண்ற மாதிரி இருக்கு, எங்க நாங்களாம் அப்படி இருப்போம், நாங்களாம் அப்படி இருப்போம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ மற்றவங்களாம் அப்படி இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து விக்கல் விக்ரம் கேட்கிறாரு. ஒரு பக்கத்தில் வந்து ஓகே அது கேட்கறதுல சில பாயிண்ட் வந்து ஃபேரா இருக்க மாதிரி இருக்கு. அதாவது என்ன பாயிண்ட் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிராமத்தில் இல்லை கிராமத்தில் இருக்கவங்க மட்டும்தான் வந்து எப்படி சொல்ல ரொம்ப அன்பா இருப்பாங்க அப்படின்ற ஒரு ப்ரொஜெக்ஷன் இருக்குல்ல, அதை வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா ப்ரொஜெக்ட் பண்றாங்க. அது தப்புன்னு விக்கல் விக்ரம் சொல்றாரு, ஓகேன்னு வச்சுக்கோங்களேன். அதே இன்னொரு சைட்ல இருந்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், விக்கல் விக்ரம் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து அப்படி பாக்குறாரா, இன்னொரு சைட்ல இருந்து பார்க்கும்போது சுபிக்ஷா ஆமா அவங்க ஊரை பத்தி பெருமையா பேசி இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கலாம், நான் இல்லைன்னு சொல்லல. ஸோ இந்த இடத்துல அவர் ஒரு கிளாரிட்டி கொடுக்குறாரு, இல்ல சுபிக்ஷா நீ பேசுறது எப்படி தெரியுமா இருக்கு, இப்போ நான் மதுரைக்காரன் தான்டா அப்படின்ற மாதிரி ஒருத்தன் பேசினா அது என்ன ஆட்டிடியூட், அது என்ன ரேஞ்சோ, கிட்டத்தட்ட இதுவும் அந்த மாதிரி ரேஞ்சு தான். என்ன அவங்களோட பாடி லாங்குவேஜ் வேற ஆட்டிடியூட் வேற அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போ நீ பண்றதும் உன்னோட பாடி லாங்குவேஜ் வேற ஆட்டிடியூட் வேற, நீ எப்படி சொல்ற விதம் வேற, அப்படிதான் மாறுது தவிர ரெண்டு டோனும் ஒன்று தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆக்சுவலாக சுபிக்ஷா பண்றது ரொம்ப ஓவர், ரொம்ப ஓவரா பண்றாங்க அப்படின்ற மாதிரி தோணுதா? அதாவது மீனவர்கள் மீனவர்கள் எப்ப பார்த்தாலும் அதையே பண்றாங்க அப்படின்ற மாதிரி தோணுதா? இல்ல அந்த பொண்ணு ஒரு சில இடத்துல பண்றது ஓகேவா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி தோணுதா? என்ன பொறுத்தவரைக்கும் கேட்டீங்கன்னா நேற்று ஒரு பாட்டு பாடினாங்களே, சூப்பராக இருந்தது. உண்மையிலே சொல்கிறேன், ஷோ ஆரம்பிக்கும் போது அவங்க பாடின பாட்டு நான் ஆரம்பிக்கும் போது என்னடா இந்த பொண்ணு ஏதோ கிரிஞ்சு பண்ண போகுது அப்படின்ற மாதிரி நினச்சேன். ஆனால் கடைசியில் இந்த பாட்டு முடிக்கும் போது பார்க்குறேன், நல்லா தான் லைனும் சரி, அதே மாதிரி அது பாடின விதமும் சரி சூப்பராக இருந்தது. நான் கூட நினச்சேன் பரவாயில்லப்பா, ஓரளவுக்கு இந்த பொண்ணு நல்லா டெவலப் ஆகுதுப்பா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனால் எனக்குமே சில இடத்துல தோணும் என்னன்னா, இந்த மாதிரி எல்லா கேமராலையும் வந்து இந்த பொண்ணு மீனவர்களுக்காக மீனவர்களுக்காக அப்படின்னும் போது, அதாவது ஏதாவது முக்கியமான இடத்துல பேசுறது ஓகே, ஆனால் எல்லா இடத்துலையும் பேசும்போது அதோட வேல்யூ வந்து குறையுது. ஸோ அதை வந்து சுபிக்ஷா புரிஞ்சுக்கணும். அந்த பொண்ணுக்கு சுத்தமாக அது புரியவே மாட்டுது. ஒரு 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 வீட்டில் வந்து நம்மளுக்கே எப்படின்னா, ஆக்சுவலாக நம்ம ஷோவில் பார்க்குற நம்மளுக்கே எப்படின்னா, அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு அந்த ஃபீல் கிடைக்கும். எப்போ பார்த்தாலும் இந்த பொண்ணு அதை பற்றியே ஒரு மாதிரி அதை வந்து நான் தான் அவங்களோட பாதுகாவலர், நான் அவங்களுக்காக நான் தான் பேசணும், நான் தான் பேசணும் ஒரு இடத்து, அது கரெக்டு தான். அந்த பொண்ணு பேசணும் தான், அங்கிருந்தா வந்திருக்கு, பேசுறது தப்பு கிடையாது. ஆனால் அங்கேருந்து விளாக் பண்ணி அந்த விளாகிங்லேருந்து, அதாவது கடலுக்குள்ளே போய் விளாக் பண்ணி அந்த கடல் சார்ந்த விஷயங்களை காமிச்சு தான் அந்த பொண்ணு டெவலப் ஆகி வந்திருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. அப்படின்னும் போது அதை நீ பேச வேண்டிய இடம் வந்து முக்கியமான இடத்துல வந்து அதை பேசணும். இப்போ நான் விஜய் சேதுபதி கிட்ட ஒரு பாட்டு பண்ணல, அங்கே ரெஜிஸ்டர் பண்ணல, சூப்பர். அதே மாதிரி நீ எங்கெங்க முக்கியமான இடமோ அந்த முக்கியமான இடத்துல ரெஜிஸ்டர் பண்ணும்போது ஓகே. அதே மாதிரி அதை கொஞ்சம் குறைக்கிறது கொஞ்சம் நல்லது. ஏன்னா நம்ம ஒரு நல்ல விஷயத்தை கூட தொடர்ந்து சொல்லும் போது ஒரு மாதிரி கிரிஞ்சா மாறும். அது சுபிக்ஷா அந்த பொண்ணுக்கு புரியணும், ஏன்னா புரிய மாட்டுது. இதே மாதிரி தான் நான் வாயில வித்த காமிக்கிறத கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரமா கிட்டத்தட்ட 2 வாரம் 3 வாரம் போட்டு வாயில வித்த காமிச்சுக்கிட்டே இருந்தது. நம்மளுக்கே வெறுப்பாச்சு, ஐயோ இந்த பொண்ணை தயவு செஞ்சு கொஞ்சம் எச்ச துப்பாம இருக்க சொல்லுங்கடா, எப்ப பார்த்தாலும் வந்து துப்பிக்கிட்டே இருக்குடா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஏன்னா எஃப்ஜே கூட அந்த அளவுக்கு துப்பி இருக்க மாட்டா, இந்த பொண்ணு துப்பிக்கிட்டே இருந்தது. ஐயோ இது முடியலடா இது அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அதை தான் விக்கல் விக்ரமும் சொல்றாரு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா நீ வந்து இந்த மாதிரி கற்றுக்கிட்டல ஒரு விஷயம் கிட்டத்தட்ட 2 வாரமாக தொடர்ந்து அது எங்ககிட்டயே பண்ணிக்கிட்டே இருந்த, எங்களுக்கே ஒரு மாதிரி இருக்கு. உன்னோட க்ளோஸ் நான், எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், ஆனால் எனக்கே அது ஒரு வெறுப்பாகுதுன்னா அப்போ மக்களுக்கு எப்படி வெறுப்பாகும் கொஞ்சம் யோசிச்சு பாரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது கரெக்டு தான், அந்த விஷயத்தை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா சுபிக்ஷா கொஞ்சம் ஓவர் டூ பண்ணுற மாதிரி இருக்கு. அது எனக்கு தெரிஞ்சு Vikram கொடுத்தது ஒரு பெஸ்ட் அட்வைஸ், கரெக்டாக அதை சுபிக்ஷா ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். இல்லை நான் திருப்பி நான் அதை பற்றி தான் பேசிக்கிட்டு பேசுறது தப்பு. இங்கே 2 விஷயம் இருக்கு, சுபிக்ஷாவை பேசவே கூடாது அப்படின்ற மாதிரி யாரும் சொல்ல, சுபிக்ஷா பேசலாம், பாடலாம் சூப்பராக, இந்த மாதிரி விஜய் சேதுபதி பாடின மாதிரி பாடலாம், எல்லாம் ஓகே. ஆனால் கரெக்டான எந்தெந்த இடத்துல தேவையோ அந்தந்த இடத்துல மட்டும் பண்ணணும். எல்லா இடத்துலையும் பண்ணும்போது அது அந்த அளவுக்கு ஒரு மாதிரி Vikram சொல்ற பாயிண்ட் ஆஃப் வியூ கொஞ்சம் யோசிச்சு தான் ஆகணும். அதாவது இன்னொருத்தவங்களை டவுன் எப்படி சொல்றது, டவுன் பண்ற மாதிரியும் இருக்கும்ல அது. அதாவது இப்போ நாங்கள் கெத்து அப்படின்னும் போது அப்போ அவங்க வெத்தா அப்படின்ற ஒரு அந்த ஒரு விஷயமும் வருதுல்ல. ஸோ அது அட்வைஸ் வந்து கிளியராக தான் கொடுக்குறாரு. அது சுபிக்ஷா புரிஞ்சுப்பாங்களா இல்லை வெயிட் பண்ணி பார்க்கணும். நெக்ஸ்ட் சுபிக்ஷா வந்து பார்த்தீங்கன்னா விக்கல் விக்ரமுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்கணும். என்னன்னா அவர் எப்படி இந்த மாதிரி நீ வந்து இதை பற்றியே பேசாத, பாடாத, அது ஒரு மாதிரி கொண்டு போவாத அப்படின்ற மாதிரி சொல்றாரு அட்வைஸ்ல சூப்பரா. அதே மாதிரி இவங்க என்ன கொடுக்கணும்னா, ஆனா நீ அதே மாதிரி நான் தான் காமெடியன், நான் மட்டும் தான் காமெடி பண்றேன், நான் வந்து பண்ற காமெடி எல்லாமே நல்லா இருக்கு, நான் வந்து எனக்குன்னு ஒரு பிராண்ட் இருக்கு அப்படின்றத ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்காதுன்னா அதுவும் நல்லா இருக்காது. நீ காமெடியன் காமெடியன் சொல்லும் போது அது வெளில பார்க்கறதுக்கும் அது கிரிஞ்சு மாதிரி தானே இருக்கும் அப்படின்ற அட்வைஸை சுபிக்ஷாவும் கொடுக்கணும். ஏன்னா இவர் ஒரு அட்வைஸ் கொடுக்குறாருல, நல்ல விஷயம் தானே, அந்த பொண்ணுக்கு ஒரு ஓவர் டூவா போதுமா கொஞ்சம் குறைச்சிக்கோமா அப்படின்ற மாதிரி கொடுக்குறது சூப்பர். அதே மாதிரி இவங்களுக்கு விக்கல்ஸுக்கு வந்து சுபிக்ஷா கொடுத்துருக்கணும், அந்த பொண்ணு அதெல்லாம் கொடுக்கவே மாட்டேங்குங்க. எனக்கு தெரிஞ்சு விக்கல்ஸுக்கு மட்டும் அட்வைஸ் யாரும் கொடுக்க மாட்டாங்க. விக்கல்ஸ் 50 பேருக்கு அட்வைஸ் கொடுக்குறாருல, எங்கெங்க போய் என்னென்ன பேசணுமோ ஓகே இதை பண்ணாத அதை பண்ணாத அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பிக் பாஸ் மாதிரி உட்காந்து உள்ள பேசிட்டு இருக்காரு. ஆனா இங்க அவருக்கு அட்வைஸ் கொடுக்க ஆள் இல்லை. நான் கூட நினைச்சேன் அந்த பொண்ணு திருப்பி பேசணும், இந்த மாதிரி அண்ணா உங்களுக்கு நான் ஒரு அட்வைஸ் தரேன், நீங்களும் இந்த மாதிரி காமெடி பண்ற காமெடி பண்றேன்னு சொல்லி சுத்தாதீங்க, அந்த காமெடி அந்த அளவுக்கு ஒர்க் அவுட்டும் ஆகல. அதே மாதிரி நீங்க காமெடியன் காமெடியன் சொல்லும் போது வெளில இருக்க மக்களுக்கும் ஐ இவன் என்ன பாரு ஒரேடியா காமெடி காமெடியன் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறான், ஏதோ காமெடியர்கள் உலகத்தை காப்பாற்ற வந்த இவர் தான் தூதரா என்ன அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வரும்னா, ஸோ அதனால வந்து அதை பண்ணாதீங்கன்னா அப்படின்ற மாதிரி ஒரு அட்வைஸை விக்கல்ஸுக்கு கொடுத்தாலும் நல்லா தாங்க இருக்கும். ஆனால் இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ ஓகேங்களா. அங்க இருந்து யாராவது ஒருத்தர் விக்கல்ஸுக்கு அந்த அட்வைஸ் கொடுக்கணும், ஏன்னா அவருக்கும் தெரியணுங்க. ஆக்சுவலாக விக்கல்ஸ் சீக்கிரமா நம்ம எல்லாம் குறை சொல்றோம் இந்த மாதிரி பண்றாரு அப்படின்னு அவருக்கும் புரிய வைக்கணும். அது ஒர்க் அவுட் ஆகலை, அட்லீஸ்ட் இப்போ உள்ள போனால் ஆதிரையாவது சொல்லணும், விக்கல்ஸ் நீங்க பண்ற ஃபன் வந்து ஒர்க் அவுட் ஆகல, காமெடின்னு சொல்லாதீங்க, மக்கள் இரிட்டேட் ஆகுறாங்க, நீங்க நார்மலான ஒரு கண்டஸ்டன்ட்னு கூட சொல்லிக்கோங்க, அது ஓரளவுக்கு அக்செப்ட் பண்ணிப்பாங்க அப்படின்றத கொஞ்சம் புரிய வச்சா பெட்டரா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஆனால் ஓவராலாக இவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த கான்வர்சேஷனை பார்க்கும்போது ஒரு நல்ல அட்வைஸை வந்து விக்கல்ஸ் கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் தோணுது. இன்னொரு சைடில் அதை வந்து தப்பா புரிஞ்சுக்கிறவங்களும் இருக்காங்க. எப்படின்னா இவன் எதுக்கு, இவனுக்கு என்ன காண்டு, இவனுக்கு என்ன இந்த மாதிரி இருது அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே, அது வந்து எப்படி சொல்றது, அது தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணும். ஏன்னா விக்கல்ஸ் கொடுத்த அட்வைஸ் வந்து ஓரளவுக்கு ப்ராப்பராக தான் இருந்தது. நீ வந்து பாடாதன்னு சொல்ல வரல, அது எல்லா இடத்துலையும் பாடாத, நீ வந்து பேசாதன்னு சொல்ல வரல, எல்லா இடத்துலையும் பேசாத, ஒரு மாதிரி ஓடுவா போகுது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தவிர, அதே மாதிரி நீ ஒரு பாட்டு வந்து உனக்கு சார்ந்தவங்க அந்த கடல் சார்ந்த அந்த இது பாரு ஓகே. அதே மாதிரி இன்னொரு சைடில் என்ன பண்ணா வெகுஜன மக்களுக்கும் பாடணும். நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிற, ஒரு ஆக்டர் ஆகணும்னு நினைக்கிற, ஒரு ஆக்ட்ரஸ் ஆகணும்னு நினைக்கிற. ஸோ அப்படி இருக்கும்போது நீ என்ன பண்ணணும், எல்லாருக்குமான ஒரு ஆக்ட்ரஸாக தானே இருக்க முடியும். ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு ஆக்ட்ரஸாக நீ இருக்க முடியுமா? இல்லை அது மட்டும் உனக்கு போதும்னு நினைக்கிறியா? இல்ல தமிழ்நாடு மக்கள் எல்லாருமே உன்னை ரசிக்கணும் நானே, அதனால எல்லாருமே ரசிக்கணும்னா எல்லாருக்கும் பொதுவான ஆளா இருக்கணும். நீ எங்கெங்க பேசணுமோ அங்கங்க அது எங்கிருந்து வந்தியோ அதை பத்தி எடுத்து பேசலாம், தப்பு கிடையாது. ஆனா அதை மட்டுமே நீ ஃபோக்கஸ் பண்ணனா அங்க மட்டுமே அந்த குறுகிய வட்டத்துக்குள்ள மட்டுமே நீ சுருங்கிடுவே. நீ தமிழ்நாடு முழுக்க போய் ரீச் ஆகணும், எல்லா மக்களுக்கும் உன்னை பிடிக்கணும் அப்படின்னா நீ அந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல அட்வைஸ், எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல அட்வைஸ் சுபிக்ஷா ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா கடைசி வாரம் இதுதான் சுபிக்ஷாக்கு அப்படின்ற மாதிரி தோணுதுங்க. நாமினேஷன்ல வந்தாங்கன்னா சுபிக்ஷாலாம் தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம், ஏன்னா ஓட்டு இல்லை. பார்க்கலாம் சுபிக்ஷா ஏதாவது கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கா அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணி பார்க்கலாம். எனிவேஸ் உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த ரெண்டு, அதாவது இவங்க ரெண்டு பேர் பேசின கான்வர்சேஷன் சொல்லிட்டேன், இதுல வந்து Vikram பேசின சரின்னு நினைக்கிறீங்களா இல்ல வந்து தப்புன்னு நினைக்கிறீங்களா? நெக்ஸ்ட் அதே மாதிரி சுபிக்ஷா வந்து விக்கல்ஸுக்கு இந்த அட்வைஸ் கொடுக்கணும்னு சொன்னல, அது கொடுக்கலாமா வேணாமா? கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.